ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி உங்களை ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்கன்ட்டு இன்றைக்கி மரத்தை பற்றி ஒவ்வொன்றும் புட்டு புட்டு வைக்க போகிறோம். அது மட்டும் இல்லை வந்துட்டு வீட்டுக்கு எப்படி மரம் பார்த்து வாங்கணும், என்ன ஃபர்னிச்சர் போடணும் அப்படின்றது எந்த டவுட்டாக இருந்தாலும் எங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கேளுங்க. கீழே கொடுத்துருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கேளுங்க. இந்த ஃபேக்ட்ரி எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம திருச்சி வாலாடின்னு சொல்லுவாங்க வந்துட்டு நம்பர் 1 டோல்கேட்லேருந்து லால்குடி போகிற வழியில் வாலாடியில் இருக்குதுங்க வந்துட்டு. இல்லை சார் எங்களுக்கு அது ரொம்ப தூரமாக இருக்குது, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், காரைக்குடி இந்த மாதிரி பக்கம் இருக்கிறோம் அப்படின்றீங்களா? கும்பகோணத்தில் எங்களோட ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. நீங்கள் அங்கே வந்தாலுமே ஃபேக்ட்ரியில் வேணுங்கிற ஃபர்னிச்சர்ஸை தாய் வீட்டு சீதனம், கல்யாண சீர்வரிசை எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ பாருங்கள், பார்க்கலாம் வாங்க. எங்களோட ப்ராடக்ட்டில் என்னென்னலாம் செய்கிறோம், எப்படி எப்படிலாம் கொடுக்குறோம் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்தக்கிட்ட இது எல் கார்னர் சோஃபாங்க. நான் இப்போ உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல் கார்னர் சோஃபா. இந்த எல் கார்னர் சோஃபா பெரிய கடைங்க, ஷோரூம் இந்த மாதிரி இடத்துங்கள்ல 50-55,000 ரூபாய்க்கு விற்பாங்க. நாங்கள் வெறும் 26,000 ரூபாய்க்கு விற்கிறோங்க. இது எப்படிங்க உங்களால் தாராளமாக சாத்தியப்படுது, உங்களால் கொடுக்க முடியுது அப்படின்னாக்கா இதில் நாங்களே ஓனாக செய்கிறதுனால வெறும் 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3+3 வீட்டுக்கே ரொம்ப அழகு சேர்க்குங்க. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இப்போ பார்க்குற சோஃபா செட்டை எந்த அளவுக்கு ஒரு டெமோ காமிக்கிறோம் பாருங்களேன். வந்துட்டு இந்த தண்ணியில் தூக்கி போட்டு இப்படி ஒரு டெமோ யாராவது எந்த கடைக்காரங்களாவது எந்த ஃபேக்ட்ரியாவது எந்த பெரிய கடைக்காரங்களாவது காமிப்பாங்களா? நாம் இங்கே காமிக்கிறோம் அப்படின்னாக்கா பொருள் குவாலிட்டி அப்படின்றதுனால தாங்க காமிக்கிறோம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம காமிக்க மாட்டோம். இப்போ பாருங்கள் வந்துட்டு இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 காரைகள். இந்த கட்டிலோட ரேட் என்ன அப்படின்னாக்கா இன்றைக்கி 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, கல்யாண சீரு, தாய் வீட்டு சீதனம் இது மாதிரி போன்ற விசேஷங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டதுங்க. இந்த கட்டளை இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு டெமோவில் காமிக்க போகிறேன் அப்படின்றத நீங்களே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆச்சரியப்பட்டுடுவீங்க. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இந்த வீடியோ எடுத்த ஷூட் மேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏன் இதை போடுறீங்க, இதை வச்சா மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், தண்ணியில் தூக்கி போட வேண்டாம் அப்படின்னாரு. அதெல்லாம் எனக்கு என்னங்க, என் பொருள் மேலே எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த ஓடைக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த கட்டில் தூக்கி போட்டேங்க. அவரும் மனசு கேட்காம கட்டில் கூடயே சேர்ந்து அவரும் என்ன செஞ்சுட்டாரு, குதிச்சுட்டாருங்க. குதிச்ச ஒரு நிமிஷத்துக்கு கட்டில் டக்குன்னு கேட்ச் பிடிச்சி கரைக்கு கொண்டுகிட்டு வந்துட்டார். ஆனால் கட்டிலுக்கு ஒன்றுமே ஆகலைங்க. மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜன்னி கண்டம் மாதிரி சீக்கோழி மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆனால் இவர் இந்த கட்டலை விடுற மாதிரி இல்லை, கட்டிலும் அவரை விடுற மாதிரி இல்லைங்க. ஆனால் எப்படியோ தப்பி தவறி கரைக்கு கொண்டுகிட்டு வந்துட்டார். கரைக்கு கொண்டாந்த நிமிஷத்துக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனுஷனுக்கு ஒன்றாகலை, ஆனால் கட்டில் அதை விட பல பலன்னு இருக்குதுங்க. இந்த மாதிரி டெமோவை யாரும் காமிக்க மாட்டாங்க, நம்ம சக்தி என்டர்பிரைசஸில் மட்டும்தாங்க காமிப்பாங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட ஓன் ஃபேக்ட்ரின்றதுனால தாங்க இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு டெமோவை காமிக்கிறோம் வந்துட்டு. அப்படி இல்லைன்னா யார் ஒருத்தரும் காமிக்க முடியாது. இங்கே என்னென்னலாம் செய்கிறோம் அப்படின்னாக்கா கட்டில், sofa, teapoy, dining table, wooden bureau, அது மட்டும் இல்லைங்க, உங்களோட கஸ்டமைஸ் எதுவாக இருந்தாலும் செய்வாங்க வந்துட்டு. இப்போ காமிக்கிற ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸுமே எல்லாமே 50 இயர்ஸ் லைஃப் வரக்கூடிய ஒரு ஃபர்னிச்சர் தான் பார்க்குறீங்க. இவ்வளவு பார்த்து என்னங்க பண்ணுறது? இந்த வீடியோவை நாங்களும் எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில் போடுறோங்க வந்துட்டு. போட்டாலும் ஒருத்தரும் சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேங்க, லைக் பண்ண மாட்டேங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி 2000 ரூபா 3000 ரூபா செலவு பண்ணி இந்த ஆற்றுல கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு டைனிங் டேபிளை உங்களுக்கு ஒரு டெமோ காமிக்கிறோம். காமிச்சாலும் அதனுடைய பயன் என்ன இருக்குங்க வந்துட்டு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தண்ணியில் தூக்கி போடுறோம். தண்ணியில் தூக்கி போட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்றதுக்கு தாங்க இந்த தண்ணியில் தூக்கி போடுறோம் வந்துட்டு. இன்றைக்கி இந்த சேர் 2500 சேரை தண்ணியில் தூக்கி போடுறோம் அப்படின்னாக்கா குவாலிட்டி இருந்தால் தாங்க போட முடியும். இதெல்லாம் பார்த்தும் கூட நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க? எங்கே ஏசி இருக்குது, எங்கே கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, எங்கே குக்கர் கொடுக்குறாங்கன்னு பார்க்குறீங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் துணை போகாதீங்க. மேலும் மேலும் எங்களை மாதிரி ஆட்கள் இருக்கப்பட்டவங்களை மேலும் மேலும் பணக்கார ஆக்குறீங்க, நல்ல விஷயந்தான். எங்களையும் கண்ணோக்கி பாருங்கள், அது உங்கள் குடும்பத்துக்கே ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பொருள் வாங்கினாலும் கட்டாயம் வாங்க தேவையில்லை, எனக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை தயவு செய்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ பேர் எங்கே வாங்குறது, எப்படி செய்கிறது, என்னன்றது முழிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கேள்விகளுக்கு இந்த மாதிரி ஒரு டெமோவை காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிங்கிள் காட்டு 7500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50 வருஷம் லைஃப் கொடுக்குற ஒரே ஃபர்னிச்சர் எது அப்படின்னாக்கா நம்ம சக்தி ஃபர்னிச்சர் தாங்க. இது கும்பகோணம் கருப்பூர் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயும் இருக்குது, திருச்சி நம்பர் 1 டோல்கேட்டு லால்குடி போகிற வழியிலையும் இருக்குதுங்க. இங்கே எல்லாமே நேரடி விற்பனையாகவே செய்கிறதுனால லட்ச ரூபாயை கொண்டாந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் வீட்டையே ரெப்பிக்கிட்டு போகலாங்க. அது மட்டும் இல்லைங்க, வந்துக்கிட்டு வீட்டுக்கு வர ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல பொருளும் ஆச்சு வந்துட்டு. இனி வர காலங்களில் மரம்னா என்னான்னு மக்களுக்கு தெரியாமல் போயிடக்கூடாது அப்படின்றதுனால இன்றைக்கி நாங்கள் கொடுக்குற பொருட்கள் அனைத்துமே வந்து மரத்தினால மட்டும்தாங்க கொடுக்குறோம். எந்த அளவுக்கு வேலைப்பாடுகளை வச்சு எந்த அளவுக்கு டிசைனை போட்டு கொடுக்குறோம் அப்படின்றது நாங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவீங்க. பார்த்தா கூட என்ன செய்கிறீங்க இருந்துக்கிட்டு அப்படியே கட்டவரலை வச்சு தள்ளிடுறீங்க. அந்த மாதிரி தள்ளாமல் மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோக்கள் மக்களை போய் சேரணும், நல்ல பொருள் வாங்கணும் அப்படின்றது தாங்க எங்களுடைய நோக்கம். தமிழ்நாடு இன்றைக்கி பறந்து விரிஞ்சு கிடக்குதுங்க. இதில் எத்தனையோ பேர் முகம் தெரியாதவங்க இன்றைக்கி விற்குமா நாளைக்கு விற்குமா அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் போகணும் அப்படின்னாக்கா அது எங்கள் கையில் இல்லை, உங்கள் கையில் தான். இந்த மாதிரி ஒரு சிங்கிள் சேர் 2500 ரூபாய்க்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டூலு கூட வாங்க முடியாதுங்க. ஆனால் எங்ககிட்ட இந்த ஒரு சேரு 2500 ரூபாய்க்கு தராங்க. இதில் என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு 6.25. இந்த 5க்கு 6.25 கல்யாண கட்டில் நாங்கள் கொடுக்குற ரேட்டு எவ்வளோக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா 24,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த கார்னர் சோஃபா 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இதில் என்ன கலர் துணி வேணுமோ அந்த கலர் துணியை கூட நாங்கள் போட்டு தரோம். அதில் உள்ள கஸ்டமைஸ் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அதையும் பண்ணி தரோம். இவ்வளவு இருந்தும் இவ்வளவு செஞ்சும் கூட நீங்கள் என்ன சொல்கிறீங்க வந்துட்டு, எங்களுக்கு நாங்கள் போனால் ஏசி வேணும், கூல்ட்ரிங்க்ஸ் வேணுன்றீங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. இன்றைக்கி குக்கரோ குண்டானோ பல நாட்களுக்கு வராது. இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் 50 இயர்ஸ் லைஃப்பில் கொடுக்குறோம். இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடுக்குறோங்க. குவாலிட்டியாக கொடுக்குறதுக்கு இன்றைக்கி யாருமே இல்லைங்க. இன்னும் பல வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் ஹாய் சொல்லி எங்களோட வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ எல்லாமே ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம திருச்சி, கும்பகோணம் இந்த ரெண்டு மார்க்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தொழிலை நம்பி 12 குடும்ப வாழ்வாதாரங்கள் இருக்குது. அந்த குடும்பங்கள் வாழ்வாதாரங்கள் நல்லா சாப்பிடணும், நல்லா உறங்கணும் அப்படின்னாக்கா அது எங்களோட கையில் இல்லை, உங்கள் கையில் தாங்க இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஆட்களும் வந்து வாங்கினீங்கன்னா தான் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு ஒவ்வொருத்தருக்குமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, வீட்டோரத்தில் 2 மரக்கன்றுகளை வைங்க. பிள்ளை குட்டிகளை மட்டும் இந்த உலகத்துக்கு விட்டு சென்றால் போதாதுங்க. நல்ல மரங்களை 4 மரங்களை இந்த வச்சாலுமே போதுங்க. இது இவர் வச்சார் அவர் வச்சாருன்ற ஒரு பேர் இருக்கும். இப்போ பார்க்குற 3 சீட்டர் சோஃபா செட்டு 16,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் பாலிஷ் போடாமல் இருக்குது, நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் இதெல்லாம் செய்வோம். கஸ்டமைஸ் எதுவாக இருந்தாலும் நாங்கள் கட்டாயமாக வரவேற்கிறோம். எங்களோட ஸ்தாபனத்தில் ஏகப்பட்டது பொருட்கள் நல்ல கலெக்ஷனாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் வாங்க, வந்து வாங்கிக்கணும் அப்படின்றதுல தான் நாங்கள் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். வந்துக்கிட்டு இங்கே வந்து அட்டத்தூள், MDF, cardboard, compressor, imported, Malaysian wood இந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே கிடையாது. நாங்கள் கொடுக்குற பொருட்கள் அனைத்துமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட பொருட்களை தான் பார்க்குறீங்க. இது எல்லாமே 50 வருஷத்துக்கு வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே 50 வருஷம் வருங்க. பாலிஷ் நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸை செஞ்சு கொடுப்போம். அது மட்டும் இல்லைங்க, அந்தக்கிட்ட உங்கள் வீட்டுக்கு தேவையான அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே எங்களோட ஸ்தாபனத்தில், எங்களுடைய ஃபேக்ட்ரியில் இருக்குதுங்க. இது உற்பத்தி விலைக்கே கொடுக்கறதுனால தாங்க இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியுது. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சோஃபா செட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 சீட்ரு 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். குஷன் இல்லாமல் 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை ஃபுல் செட்டு எடுத்தீங்க அப்படின்னாக்கா 17,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இதில் என்ன ஃபோட்டோஸ் வேணுமோ, எப்படி நீங்கள் கஸ்டமைஸ் கொடுக்குறீங்களோ எல்லாமே செஞ்சு தருவோம். செஞ்சு தர்றதுனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு தேக்குனால செய்யப்பட்ட மரங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்குதுங்க. எல்லாம் இப்போ தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் இந்த மாதிரி ஆட்களை பழமை மாறாமல் இருக்கணும் அப்படின்றதுனால இப்போ அந்த ஆட்களை வச்சு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். கஸ்டமைஸ் எதுனாலும் எங்ககிட்ட கொண்டாங்க, கேட்லாக் போட்டு கொண்டாங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் இந்த கொடுக்குற நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், எந்த நேரம் பண்ணுங்கள். எங்களது வாரம் 7 நாட்களுமே கடைகள் உண்டு. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள் அனைத்துமே நாங்கள் வாங்கப்படுறோம். ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க, எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், உட்டன் ஃபர்னிச்சர்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாங்கள் கட்டாயமான முறையில் காசாக வேணாலும் காசாக கொடுக்குறோம், பொருளாக வேணாலும் பொருளாக கொடுக்குறோம். இந்த வீடியோவை 5 நிமிடங்கள் பார்த்த நல்ல இதயங்களுக்கு மிக்க மகிழ்ச்சிங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நாட்கள் தவறாமல் வந்துக்கிட்டு இருக்குங்க. கஸ்டமைஸில் எங்களை அடிச்சுக்க ஆட்கள் இல்லை. தமிழ்நாட்டில் இன்னமும் மரத்தோட மகிமை மாறாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு நாங்கள் பாடுபட்டால் போதாதுங்க. இந்த வீடியோவை பார்க்குற நல்ல இதயங்கள் கட்டாயமாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் கஸ்டமைஸ் எப்படி கொடுத்தீங்கனாலும் செய்வாங்க. இது கும்பகோணம் திருச்சியில் இருக்குதுங்க. எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள்.